கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதாக நிறைவேறின கடைசி கால அடையாளங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் நாம் கண்டு வருகிறோம். இப்பொழுதும் நாம் காண இருப்பது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதாக நிறைவேறும்படியாக முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலை தான். கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேல் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பதாக நடக்கவிருக்கும் ஒரு மாபெரும் சம்பவத்தை முன்னறிவித்திருக்கிறார். எசேக்கியேல் புஸ்தகத்தில் முன்னறிவிக்கப்பட்ட இத்தீர்க்க தரிசனமானது நிறைவேறின காலங்களில் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாக இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ளலாம். எசேக்கியேல் புஸ்தகமானது கிமு ஐநூத்தி எழுபதுகளில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியினால இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்தும் இஸ்ரவேல் ஜனத்திற்கான கர்த்தருடைய வார்த்தை குறித்தும் தீர்க்கதரிசனமாய் முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படியாக எசேக்கியேல் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களில், பின்பு அவர் என்னை கிழக்கு எதிரே பரிசுத்த ஸ்தலத்துக்கு புறவாசல் வழியே திரும்ப பண்ணினார், அது பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, இந்த வாசல் திறக்கப்படாமல் பூட்டப்பட்டிருக்கும், ஒருவரும் இதற்குள் பிரவேசிப்பதில்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இதற்குள் பிரவேசித்தார், ஆகையால் இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி எசேக்கியேல் தீர்க்கதரிசி முன்னறிவித்திருக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லும் பொழுது இந்த கிழக்கு வாசலானது, எருசலேம் நகரத்தினுடைய நுழைவாயிலாய் இருக்கிற இந்த கிழக்கு வாசலானது பூட்டப்படவில்லை. மகா பெரிய நகரமாய் இருந்த எருசலேமுக்கு இந்த வாசல் தான் மிகப்பெரிய நுழைவாயிலாய் இருந்தது. இந்த தீர்க்கதரிசனம் உரைக்கிற காலகட்டத்தில் ஜனங்கள் இந்த வார்த்தையை புரிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்கும் என்று சொல்லி நகைத்தார்கள். ஆனால் தீர்க்கதரிசியானது சொல்லப்பட்ட காலத்தை நீங்கள் கவனித்தீர்களானால் இது அன்றைய காலகட்டத்துக்கான தீர்க்கதரிசனம் அல்ல, இயேசு கிறிஸ்து வந்து பிறந்து மீண்டுமாய் வர வேண்டிய காலகட்டத்துக்கான தீர்க்கதரிசனமாய் இருக்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இதற்குள் பிரவேசித்தார். அப்படியெனில் இயேசு கிறிஸ்து அந்த வழியாக பிரவேசித்ததையும் அதை தொடர்ந்து இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பதையும் ரெண்டு தீர்க்கதரிசன காரியங்களை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவும் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பதாகவும் நடக்க இருக்கிற காரியங்களை ஒரே வசனத்தில் தீர்க்கதரிசனமாக எசேக்கியேல் கூறப்பட்டிருக்கிறார். இந்த வாசல் தான் எருசலேம் நகரத்தினுடைய கிழக்கு வாசல். அதாவது ஒலிவ மலையிலிருந்து நீங்கள் இங்கு பார்க்கும் பொழுது இந்த கிழக்கு வாசல் பூட்டப்பட்டதாக காணப்பட்டிருக்கும். இந்த பூட்டப்பட்ட வாசலை குறித்து தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனமாய் முன்னறிவிக்கிறார், இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி. இதோ ஒலிவ மலையிலிருந்து ஜனங்கள் அந்த வாசலை காணக்கூடிய சூழல் நீங்க பார்க்கிறீர்கள். இந்த ஒலிவ மலையிலிருந்து அந்த வாசலை காணும் பொழுது இப்பொழுது அது பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் எசேக்கியேல் இதை கூறும் பொழுதோ அது பூட்டப்படவில்லை, மகா நகரத்தினுடைய நுழைவாயிலாய் இருந்தது. இந்த வாசலை குறித்து நீங்கள் முன்னறிந்ததே. மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று மூன்று வசனங்களிலே நீங்கள் இந்த சம்பவத்தை அறிந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த வாசல் வழியாக தான் எருசலேம் நகரத்துக்குள்ளாக பவனியாக வருகிறார். இந்த வாசலில் தான் இயேசு கிறிஸ்து நுழையும் பொழுது சீஷரிடமாய் சொல்லுகிறார், நீங்கள் நகரத்துக்குள்ளாக போய் கட்டப்பட்டிருக்கிற கழுதை நீங்க கொண்டு வாருங்கள், அதன் மேல் நான் ஏறி வருவேன் என்று சொல்லி எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லும் பொழுதும் இந்த வார்த்தை சொல்லுகிறார்.
இந்த வாசல் வழியாக கர்த்தர் பிரவேசித்திருக்கிறார், இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த வாசல் வழியாக இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படியாக நுழையும்படிக்கு கடந்து வருகிறார். நீங்கள் வாசித்தபடி மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும், ஒன்று முதல் பத்து வசனங்கள் வரையில், அவர் எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள் என்று சொல்லி அந்த சம்பவத்தை நீங்கள் காண முடியும். இயேசு கிறிஸ்து இந்த வாசல் வழியாக தான் பிரவேசித்தார். இப்பொழுது அது பூட்டப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொன்னது போலவே இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த வாசல் ஏன் பூட்டப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அப்போஸ்தலர் நாட்களில் அவர்கள் எல்லாரும் ஊழியம் செய்து ஓரிடத்தில் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது தீத்துராயன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய பேரழிவு யூத ஜனங்களுக்காய் காத்திருந்தது. தீத்துராயன் படையெடுத்து வந்து இந்த எருசலேம் நகரை சுட்டெரித்து, இந்த தேவாலயத்தை சுட்டெரித்து, இந்த நகரத்தினுடைய இந்த கட்டிடங்களையும் நகரத்துடைய இந்த வாசலையும் பெரும்பாலும் இடித்து போட்டான். தீத்துராயன் தன்னை பெரிய அதிபதியாய் காண்பிக்கும்படிக்கு, இந்த நகரத்தை எல்லாம் ஆளுகை செய்கிற அடுத்த அதிபதி நான் தான் என்று சொல்லி காண்பிக்கும்படிக்கு தீத்துராயன் வந்து தேவாலயத்தை சுட்டெரித்து யூத ஜனங்களை, கோடிக்கணக்கான யூத ஜனங்களை அழித்து கொன்று போட்டதை நாம் அறிந்ததே. இந்த இடிக்கப்பட்ட இந்த தேவாலயமும் இந்த இடிக்கப்பட்ட இந்த சுவர், அதாவது கிழக்கு வாசல் எனப்படும் இந்த சுவர், பெரும்பாலும் இடிக்கப்பட்ட சுவர் மீண்டுமாய் கட்டி எழுப்பப்பட்டது. எப்பொழுதெனில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வரை ஏறக்குறைய நாலு ஆண்டுகள் மீண்டுமாக இந்த வாசல் கட்டமைக்கப்பட்டது. சுல்தான் சுலைமான் எனப்படும் ஒரு ராஜாவினால் இந்த மதிலானது மீண்டுமாய் கட்டமைக்கப்பட்டது. எருசலேமினுடைய கிழக்கு வாசலாய் இருக்கிற இந்த மதில் சுவரானது இந்த ராஜாவினால் கட்டமைக்கப்படும் பொழுது நான்கு ஆண்டுகள் இதை கட்டமைத்தனர். இதை கட்டமைத்த பின்பு அது முடியும் பொழுது இதில் வாசல் வைக்கவில்லை, கதவுகள் வைக்கவில்லை. அந்த ராஜா தீர்மானித்து இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அதை சுவராக அடைத்து இதை முற்றிலுமாக அடைத்து போட்டார். இப்பொழுது கிழக்கு வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது, அதாவது கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் முன்னறிவித்தபடி இப்பொழுது இந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிழக்கு வாசலுக்கு மட்டுமல்ல, அதை தொடர்ந்து நாம் பார்த்த அந்த ஒலிவ மலைக்கும் ஒரு பெரிய தீர்க்க தரிசனம் உண்டு. இந்த கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிற காலகட்டத்திலே இந்த ஒலிவ மலையானது மிகப்பெரிய கர்த்தருடைய வருகைக்கான தீர்க்க தரிசனத்தின் அடையாளமாய் இருக்கிறது. சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே, அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலை மேல் நிற்கும், அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராய் பிளந்துபோம், அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென்பக்கத்திலும் சாயும் என்று சொல்லி சகரியா பதினாலு நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒலிவ மலையிலே இயேசு கிறிஸ்துடைய பாதம் பதியும் பொழுது அது இரண்டாக பிளக்குமாம். இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிற இந்த கிழக்கு வாசல் கர்த்தருடைய பாதம் பதிவதனாலே அது இரண்டாக பிளந்து மீண்டுமாய் கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் சர்வ அதிகாரியாக மீண்டுமாக கர்த்தர் அந்த கிழக்கு வாசல் வழியாகவே அவர் பிரவேசிக்கும்படியாக அந்த வாசல்கள் இரண்டாக பிளக்கும் என்று சொல்லி தீர்க்கதரிசியால் அறிவிக்கப்பட்டது. இது எப்படி உறுதி செய்யப்பட்டது என்றால், மவுண்ட் ஆஃப் ஆலிவ்ஸ் எனப்படுகிற ஒரு ஹோட்டல் நிறுவனங்கள் இந்த ஒலிவ மலையின் மீது ஏறக்குறைய பதினைந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு ஹோட்டல்களை கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி இதை ஆராய்ச்சி செய்தார்கள். அது ஆராய்ச்சி செய்த பொழுது இந்த மலையின் மீது நாம் கட்டிடம் கட்டக்கூடுமானால், அந்த கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணியை ஏறெடுத்தோமானால், இந்த படத்தில் காண்பது போல ஒரு நீளமான கோடு விழத்தக்கதான ஒரு பூமி அதிர்ச்சி உண்டாக வாய்ப்புள்ளது. இந்த கோடு அந்த எருசலேம் மதில் சுவர் வரைக்கும் போகும் என்று சொல்லி அந்த ஆராய்ச்சியாளர்களால் கண்டறியப்பட்டது. எனவே அதன் மீது எந்த கட்டிடம் கட்டக்கூடாது என்று சொல்லி கட்டடம் கட்டுகிற அந்த காரியங்களை அப்படியாக நிறுத்தி போட்டார்கள். இந்த ஒலிவ மலையின் மீது எந்த கட்டடம் இதுவரைக்கும் கட்டப்படவில்லை, கட்டவும் முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதம் பதிவதற்காக இந்த ஒலிவ மலையானது காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் வரப்போகிறார். சொல்லப்பட்ட இந்த தீர்க்கதரிசனமானது எப்படி நிறைவேறினதோ, இயேசு கிறிஸ்துவும் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களே, அவருடைய வருகைக்காய் ஆயத்தப்படுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் பரிசுத்தமான தூதர்களோடு வர இருக்கிறார். கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தப்படுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.